மலையாள படம் மூலம் அறிமுகமான snehaவுக்கு அடையாளம் கொடுத்தது நம்ம தமிழ் சினிமா தாங்க. இவர் தமிழ்ல கடந்த 2000 ஆண்டு வெளிவந்த என்னவளே படம் மூலம் அறிமுகமானாலும் இவருக்கு பெயரையும் புகழையும் பெற்றுத்தந்த படம்னா அது ஆனந்தம் தான். லிங்குசாமி இயக்கிய இந்த படத்துல நடிகர் அப்பாஸுக்கு ஜோடியாக நடித்திருந்தார் sneha. இந்த படத்துல பள்ளங்குழியில் வட்டம் பார்த்தேன் என்கிற பாடல் தாங்க பட்டி தொட்டி எங்கும் இன்றளவும் பரவி இருக்கிறது. இந்த நிலையில கடந்த 2008 ஆண்டு அச்சமுண்டு அச்சமுண்டு என்கிற படத்தில் நடிக்க கமிட்டானார் sneha. இந்த படத்தில் prasanna ஹீரோவாக நடித்தார். இந்த படத்தின் ஷூட்டிங்கின் போதுதான் sneha prasanna இடையே காதலே மலர்ந்ததுன்னு நம்ம சொல்லலாம். இப்படி 2009ஆம் ஆண்டு ரிலீஸ் ஆன பின்னர் சுமார் 3 ஆண்டுகள் உருகி உருகி காதலித்த இந்த ஜோடி தாங்க 2012ஆம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டது. திருமணத்திற்கு பின்னர் சினிமாவிற்கு முழுக்கு போட்ட நம்ம நடிகை sneha. இந்த ஜோடிக்கு கடந்த 2015ஆம் ஆண்டு விஹான் என்கிற ஆண் குழந்தை பிறந்தது. மகள் பிறந்த சில ஆண்டுகளில் மீண்டும் சினிமாவில் ரீ என்ட்ரி கொடுத்து சிவகார்த்திகேயனின் வேலைக்காரன், தனுஷுக்கு ஜோடியாக பட்டாசு ஆகிய படங்களில் நடித்த sneha அதன் பிறகு மீண்டும் கர்ப்பமாகி 2020ஆம் ஆண்டு ஆதியந்தா என்கிற பெண் குழந்தையை பெற்றெடுத்தார். சக்சஸ்ஃபுல் காதல் ஜோடியாக வலம் வரும் sneha prasannaவின் ஒட்டுமொத்த சொத்து மதிப்பு 60 கோடி இருக்கும் என்று சொல்லப்படுகிறதுங்க. இதில் prasannaவின் சொத்து மதிப்பு மட்டுமே 15 கோடி இருக்குமாம். ஆனால் அவரை விட அவரது மனைவி sneha 45 கோடி சொத்துக்கு சொந்தக்காரியாக இருக்கிறாராம். இவர் தன் பெயரில் துணிக்கடை ஒன்றையும் நடத்தி வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்க விஷயமாக உள்ளது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine times சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.